வணக்கம் அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டிருப்பது ohm Shakthi channel வாயிலாக ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக நிலைகளை முதலில் பார்க்கலாம். அதன்படி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வரை உங்கள் ராசியிலேயும், அதன் பிறகு இரண்டாம் இடத்துல தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்க போகிறார். புதன் பகவான் பார்த்தீங்கன்னா சிம்மமனையில் வக்ரம் பெற்று அதன் பிறகு கடகமனையில் போய் அமர இருக்கிறார். இந்த ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா ராகு ஒன்பதாம் இடத்திலும் கேது வந்து மூன்றாம் இடத்திலும் அமர்ந்திருக்க, சனி பகவான் வக்ரம் பெற்று எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் இருக்க, குரு பகவான் பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவானோட சேர்க்கை பெற்று குரு மங்கள யோகத்துடன் அமர்ந்திருக்க, இந்த மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி என்று செவ்வாய் பகவான் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த கடகராசி என்பவர்களுக்கு என்ன எல்லாம் என்ன மாதிரியான ஒரு நல்ல செய்தி, குட் நியூஸ் கிடைக்க போகுது அப்படிங்கிறதான் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல் குட் நியூஸ் அப்படின்னா உங்களுடைய ராசியிலேயே சூரியன் அமர்ந்திருக்கிறது ஒரு நல்ல விஷயம். சூரியனுங்கிறது யாரு? தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம். ஸோ அந்த கிரகம் உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருப்பது உங்கள் மனசுக்கு ஒரு சந்தோஷம், எதையும் செய்யலாம் எதையும் சாதிக்கலாம் என்கின்ற அந்த நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன்னா உங்களுக்கு இப்போ அஷ்டம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அஷ்டம சனி என்னாலே உங்களுக்கு தெரியும், மனதில் குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவுமே இல்லை, எத்தனையோ அனுபவங்கள் தொழில், வேலை, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொடுத்து ஒரு மன குழப்பத்தோடு இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? ஸோ இந்த மாதம் அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய, எதையும் பார்த்துக்கலாம் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு. இது ஏன் இன்னும் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த குரு பகவான் மூன்றாம் இடம் என்கின்ற மனஸ்தானத்தை பார்க்கிறார். மனதுக்குரிய அந்த இடம் என்பது மூன்றாம் இடம். ஸோ அந்த இடத்தை பார்க்கறதும் உங்களுக்கு அந்த தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். சரி, அடுத்தது ஒரு நல்ல குட் நியூஸ் அப்படின்னா ஐந்தாம் அதிபதி. இந்த ஐந்தாம் அதிபதிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி அல்லவா? அந்த அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன, ஐந்தாம் இடம் வலுப்பெறுகிறது. ஐந்தாம் இடம் வலுப்பெற்றாலே என்ன, பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானம் உங்களுக்கு வலுப்பெறுகிறது. குழந்தைகள் நலன் திருப்திகரமாக இருக்க போகிறது. குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயத்தை, அதாவது கடந்த ரெண்டு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய படிப்பில் தொய்வாருக்கு, தனக்கு நினைச்சது சரி அடையில முடியல. ஸோ இந்த மாதிரியான ஒரு மன குழப்பத்திலேயோ இருந்து கொண்டிருந்தவர்கள் இப்போ ஆசைப்பட்ட கல்லூரியில் செல்லக்கூடிய தன்மையை அது கொடுத்துவிடும். குழந்தைகளினுடைய பிறப்பு சம்பந்தப்பட்ட, அதாவது எனக்கு இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டது, நான்கு வருடங்கள், ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது, குழந்தை பிறக்கிறதுக்குள்ள ஒரு சாத்தியமே கொடுக்கல, தடையை கொடுத்து கொண்டிருந்தது அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்களுக்கு இப்போ குழந்தை பிறப்பு வந்து ஒரு சந்தோஷ செய்தியாக உங்களுக்கு இருக்கிறது. குடும்பத்தில் மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய செய்தியாக இந்த கடகராசினருக்கு அமையும். இது ஒரு குட் நியூஸ். அடுத்த ஒரு குட் நியூஸ் அப்படின்னா இந்த குரு பகவான். அதாவது குரு பகவான் அப்படிங்கிறது யாரு? உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன் தான் அந்த குரு பகவான். அந்த பாக்கியத்தை தரக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ கடந்த சில வருடங்களாகவே நீங்கள் பாக்கியமே அனுபவிக்க முடியல. பணம் இருந்தது, தொழில் இருந்தது, வேலை இருந்தது, ஆனா மனசு நன்றாக இல்லையே. பணம் இருந்தது, வேலை நல்ல வேலை கிடைக்கல, வேலை சார்ந்த விஷயத்துல அழுத்தம் ப்ரெஷர் இருந்தது. ஸோ என்னன்னா ஒரு குழப்பம் என்கின்ற தன்மையே நமக்கு ஓடிக்கொண்டிருந்தது. தன்னுடைய வாக்கு பலிதமாகல. நான் நல்லதே செய்தாலும் அது கெட்டதாகவே முடியுது. நான் நினைத்த காரியம் ஜெயிக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு இப்போ நீங்க நினைக்கிற காரியங்கள் ஜெயிக்கக்கூடிய தன்மையில இந்த மாத கிரக நிலைகள் அமர்ந்திருக்கிறது. ஏன்னா குரு செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்கள் உங்க கடகராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அந்த குரு. அடுத்து ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகம் செவ்வாய். அந்த ரெண்டு பேரும் இணைந்து லாபஸ்தானத்தில் இருக்கிற அளவா அப்போ குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அப்போ மங்களகரமான விஷயங்கள் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு தொடங்குகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். என்ன மங்களகரமான விஷயம்? திருமணத்துக்காக எத்தனை பிரச்சனை அனுபவித்திருந்தீங்க. திருமணம் நடந்தது, ஆனா பிரச்சனையோடு இருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அல்லது கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல இருக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு திருமணமே நடக்கல, எத்தனையோ வரன்களை பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இப்போ நல்லவைகள் நடக்கக்கூடிய, அந்த நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய, உங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய, திருமண பாக்கியத்தை தரக்கூடிய விஷயத்துல இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகக்கூடிய தன்மையில் இந்த மாதம் அமைகிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி அப்படின்னு எடுத்தோம்னா இந்த ஏழாம் இடத்தை பார்க்குது குரு பகவான். நண்பர்கள் நல்ல நண்பர்களே அமையல, நண்பர்களாக இருந்தாங்க, பின்னாடி துரோகம் விளைவிச்சாங்க, நண்பர்களுக்குள்ளேயே பிரச்சனை. இந்த மாதிரி நண்பர்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். அப்போ அந்த பழைய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள். அல்லது நீங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது காலேஜில் படிக்கக்கூடிய நண்பர்கள் இப்போ அறிமுகப்படுத்தி மறுபடியும் ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டு அவர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு அமையப் பெறுகிறது.
அடுத்த ஒரு குட் நியூஸ் அப்படின்னா, இந்த கலைத்துறையில் இருக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, கலைத்துறைக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு சினிமா துறையில் இருந்து கஷ்டப்பட்டு கொண்டு ஒரு புதிய வாய்ப்புக்காக அல்லது புதிய ஒப்பந்தத்துக்காக ஒரு ஒரு கஷ்டப்பட்டு கொண்டு இருந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல தகவல், குட் நியூஸ் கிடைக்க காத்திருக்கிறது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடியது. மனமகிழ்ச்சி சந்தோஷம் அடையக்கூடிய வகையில் இசை சம்பந்தப்பட்ட துறையிலாக இருந்தாலும் சரி, எதில் அந்த கலை சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, பணம் கொடுத்து விட்டேன், ஏதோ ஒரு இடத்துல கொடுத்து விட்டோம், ஆனால் அது ரிட்டர்ன் ஆக மாட்டேங்குது, பணம் ரிட்டர்ன் ஆகலை, வம்பு வழக்கிலேயே சிக்கிட்டு இருக்க. ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடிய வலிகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ அந்த வலி நிவார்த்தி, அதாவது நிவாரணம் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் இருக்கிறது. அதை சரியாக வைத்து கொள்ளுங்கள். அடுத்த ஒரு நியூஸ் என்னன்னா, ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்போ வெளிநாட்டுக்கு போகணும், ஏன்னா வெளிநாட்டு கிரகம் தான் அந்த ராகு. அந்த ராகு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறனாலையும் அது குருவினுடைய வீட்டில் இருக்கின்ற காரணத்தாலும் அந்த குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறனால வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. என்ன வெளிநாட்டு அந்நிய மதம் அல்லது other state, other district, so இந்த மாதிரியான தொடர்புகளை ஏற்படுத்தும். ஒரு சில இந்த கடகராசி என்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த கடகராசி என்பவர்களுக்கு உங்கள் குல தெய்வத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அமாவாசை நாளன்று உங்கள் குலதெய்வத்துக்கு சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் மனதில் இருந்து வந்த அத்தனை வழிகளையும் குறைகளையும் நிவர்த்தி செய்யும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.